கேபிள் டிவி சேவைகள் இன்று ஒரு நாள் நிறுத்தப்பட்டது தொடர்பாக தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் சங்க தலைவர் ஷகிலனுடன் நமது செய்தியாளர் தினேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
வந்து அதிகரிச்சிருக்காங்க. இது மக்களுக்கு எந்த அளவுல வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்?
நிச்சயமாக இந்த கட்டண உயர்வு என்பது கடுமையான பாதிப்பை பொதுமக்களுக்கு ஏற்படும். சாதாரண ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் அவர்கள் வேலைக்கு சென்று விட்டு வந்து ஒரு பொழுதுபோக்கை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது கேபிள் டிவி மட்டுமே மிகப்பெரிய ஒரு இலக்காக இருந்து வருகிறது. இந்த பொதுமக்கள் சன் டிவியையும் விஜய் டிவி, ஜீ தமிழ், பிற மொழி சேனல்கள், விளையாட்டு சேனல்களை வெறும் 200 ரூபாய்க்கு பார்த்து வந்த காலம் இன்றைய காலம். இந்த புது கட்டணம் விகிதத்தை டிஆர்ஐ அறிவித்ததினால் உதாரணமாக இரவு 8 மணி ஒரு சீரியலை சன் டிவியிலே பார்க்க வேண்டும் என்று சொன்னால் 20 ரூபாயும், 8:30 மணிக்கு விஜய் டிவியில் ஒரு சீரியல் என்று சொன்னால் அதற்கு ஒரு 20 ரூபாயும், விஜய் ஜீ தமிழிலே 9 மணி சீரியலை பார்க்க வேண்டும் என்றால் ஒரு 20 ரூபாயும், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் விளையாட்டு சேனலை பார்க்க வேண்டும் என்றால் ஒரு 20 ரூபாயும், ஒரு நியூஸ் சேனலை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் 10 ரூபாயும், அதே போல் குழந்தைகள் பார்க்க வேண்டிய சேனலுக்கு 10 ரூபாய்க்கு மேலே, இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு சேனலும் அடுக்கி மொத்தமாக பார்க்குகிற போது ஏற்கனவே கேபிள் டிவி நடத்தக்கூடியவர்கள் அத்தனை சேனல்களையும் உள்ளடக்கி 200 ரூபாய்க்கு விற்ற காலம் போய் ஒவ்வொரு சேனலும் தனித்தனியாக பார்க்கிற ஒரு நிலை வருகிற போது நிச்சயமாக அது 200 தாண்டி பல மடங்கு ரூபாய் உயரக்கூடிய அபாயம் இருப்பதனால்தான் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
சார், இப்போ வந்து 100 சேனலுக்கு வந்து 154 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து ஒவ்வொரு சேனலுக்கும் வந்து 19 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து பாதிப்பாக இருக்கும்?
இது நிச்சயமாக பொதுமக்கள் மத்தியிலே ஆதரவு என்பது நிச்சயமாக ஏற்படாது. காரணம், ஒட்டுமொத்த சேனல் பார்த்திருந்த மக்கள் இனி தனித்தனியாக பார்க்கக்கூடிய நிலை வருகிற போது அவருடைய மாத பட்ஜெட்டில் இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பை தடுக்க வேண்டும் என்று தான் நாங்கள் குறிப்பிடுகிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த கட்டண உயர்வை பரிசீலனை செய்ய வேண்டும். மத்திய அரசாங்கமே கட்டண சேனலுடைய விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். மத்திய அரசாங்கமே இந்த கட்டண சேனலுடைய விலை நிர்ணயத்துக்கு உட்பட்டு இதில் முதலீடு செய்திருக்கக்கூடிய கேபிள் ஆபரேட்டர்கள் கட்டுப்பாடாரை நடத்தக்கூடியவர்களுக்கு சமமாக பங்கு பிரிக்கக்கூடிய வகையில், சமமாக அந்த தொகையை பிரிக்கக்கூடிய வகையில் அந்த கட்டண விகிதத்தை மாற்ற வேண்டும் என்று.